தண்டையார்பேட்டை மண்டல குழு கூட்டத்தில் மழைநீர் கால்வாய் பணி, டிஜிட்டல் பெயர் பலகை அமைப்பது என 7 கோடியே 64 லட்சம் மதிப்பீட்டில் 61 தீர்மானங்கள் நிறைவேற்றம். தண்டையார்பேட்டை திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள தண்டையார்பேட்டை மண்டல அலுவலகத்தில் மண்டல குழு கூட்டம் மண்டல குழு தலைவர் நேதாஜி கணேசன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மண்டல அதிகாரி சரவணமூர்த்தி, செயற்பொறியாளர் திருநாவுக்கரசு, ஹரிநாத் உள்ளிட்ட அதிகாரிகள் மேற்பார்வையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் திமுக, கம்யூனிஸ்ட் கலந்து கொண்டு கவுன்சிலர்கள் தங்கள் பகுதியில் உள்ள பிரச்சனைகள் குறித்து தெரிவித்த நிலையில் அதற்கு மண்டல குழு தலைவரும் அதிகாரிகளும் பதிலளித்தனர். அதனை சரி செய்து தருவதாக அதிகாரிகள் கூறினர். இந்த கூட்டத்தில் 7 கோடியே 64 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 61 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் முக்கிய தீர்மானமாக சென்னை மாநகராட்சி மண்டலம் 1 முதல் 8 வரை சேகரிக்கப்படும் குப்பைகளை கொடுங்கையூர் குப்பை கொண்டு வளாகத்தில் கொட்டப்படுகிறது. அங்கு கொட்டப்படும் குப்பைகளை சேகரித்து செல்ல புதிதாக 6 எக்ஸலேட்டர் வாங்குவதற்காக 3 கோடியே 92 லட்சம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதேபோல் 38, 39, 40, 43 ஆகிய வார்டுகளில் மின்கம்பத்திற்கு வர்ண பூசுதல் புதிதாக மாற்றியமை 20 லட்சத்தில் பணிகள் தொடங்கப்பட உள்ளது. 50 லட்சம் மதிப்பீட்டில் கொருக்குப்பேட்டை திகிரிந்தபாளையம் பகுதியில் புதிதாக பல்நோக்கு கட்டிடம் கட்டுவது, வண்ணாரப்பேட்டை பார்த்தசாரதி நகரில் பழுதடைந்த அங்கன்வாடி மையம் 38 லட்சம் மதிப்பீட்டில் பழுது பார்ப்பது, வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகர் பிரதான சாலையில் உள்ள டிரான்ஸ்பாரம் சுற்றி 34 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சுற்றுச்சுவர் அமைப்பது, வியாசர்பாடி ரவீஸ்வரர் கோவில் கழிவறை குளியல் அறை 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டுவது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மேலும் ஒவ்வொரு சாலையிலும் பெயர் பலகை அமைப்பது என முடிவு செய்யப்பட்டது. இந்த கூட்டத்தில் குடிநீர் வாரிய பகுதி பொறியாளர் நமச்சிவாயம், மண்டல சுகாதார அதிகாரி, வருவாய்த்துறை அதிகாரிகள், மாநகராட்சி அதிகாரிகள், மின் வாரிய அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.